ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொகுதிகளில் மிதிவண்டி பிரச்சாரம் தொடங்குகின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எனக்கு முன்பு உங்களை அன்போடு வரவேற்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய ஏ கே மூர்த்தி அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தனராஜ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, தயாளன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கின்ற என்னுடைய பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஓராண்டிற்கு முன்பு முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து மக்களுடன் சமூக ஒப்பந்தம் போடப்பட்டு தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழில் முனைவோர்கள் என்ற அனைத்து பிரிவு மக்களுக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பல மாநாடுகளை நடத்தினோம். இறுதியிலே வண்டலூரில் வரலாறு காணாத மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நாங்கள் நடத்தினோம். முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் என் தலைமையிலே மது ஒழிப்பு ஆர்ப்பாட்டங்கள் லட்சக்கணக்கான பெண்களை வைத்து நடத்தினோம். பிறகு ஏழு நாட்களில் ஏழு மண்டலத்தில் ஏழு பிரச்சனைகளை பற்றி பேசினேன். சமீபத்தில் பன்னிரண்டு நாட்களில் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திற்கு சென்று மக்களை சந்தித்து அந்த மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி பேசி வருகிறேன். மிகப்பெரிய ஆதரவு நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் முடிவு செய்து விட்டார்கள். ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த திமுகவும் அண்ணா திமுகவும் வேண்டாம், எங்களுக்கு அன்புமணிதான் வேண்டும், எங்களுக்கு ஒரு இளைய முதலமைச்சர் வேண்டும், படித்த முதலமைச்சர் வேண்டும், மக்களை சந்திக்கின்ற, மக்களின் திட்டங்களை, மக்களின் பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுகின்ற ஒரு முதலமைச்சர் வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் பேராதரவு வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெண்கள் மனதிலே அன்புமணி வந்தால்தான் பூரணமாக மதுவை ஒழிப்பார் என்ற அந்த எண்ணம் இருக்கிறது.
விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட்டை போடுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியைத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்போம் என்று அத்துணை விவசாயிகளும் முடிவு செய்துவிட்டார்கள். அரசு ஊழியர்களும் தொழிலாளர்களும் அனைத்து பிரிவு மக்களும் இன்று மாற்றம் வேண்டும், அந்த மாற்றம் அன்புமணியால் மட்டும்தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றார்கள். அந்த விதத்தில் தான் இன்று எங்களுடைய இது போன்ற நூதனமான பிரச்சாரங்களை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். இந்த மிதிவண்டி பிரச்சாரம், சைக்கிள் பிரச்சாரம் அனைத்து தொகுதியிலும் நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். முதல் கட்டமாக இங்கே சென்னையில என்னுடைய பத்து தம்பிகள் இந்த மிதிவண்டியில சென்று வீதி வீதியாக சென்று மக்களிடம் வாக்குகள் சேகரித்து மட்டுமல்ல, எங்களுடைய துண்டு பிரசுரத்தையும் கொடுத்துவிட்டு எங்களுக்கு ஆதரவு திரட்டுகின்ற இந்த நிகழ்ச்சி உங்களை உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிகப்பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. நேற்று ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திலே சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். பயம் வந்து விட்டது ஜெயலலிதாவுக்கு. இவ்வளவு ஆணவத்தோடு இருந்த ஜெயலலிதா எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து, எத்தனையோ உண்ணாவிரதம் இருந்து வழக்குகள் போட்டு பூரணமாக மதுவை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் முப்பத்தி நாலு ஆண்டு காலமாக எங்கள் மருத்துவர் ஐயாவும் இருபத்தாறு ஆண்டு காலமாக எங்களுடைய கட்சியும் சார்ந்த அந்த உழைப்பு இன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்களும் பூரணமாக மதுவை ஒழிப்போம் என்று முடிவெடுத்திருக்கின்ற இதுதான் எங்களுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. இது எங்கள் உழைப்பு கிடைச்ச முதல் வெற்றி. தொடக்கத்திலே ஐயாவும் எங்கள் கட்சியும் சார்ந்தவர்கள் எல்லாம் மதுவை ஒழிப்போம் என்று சொன்ன நேரத்திலே அனைவரும் சிரித்தார்கள். இது சாத்தியமா, இது முடியுமா, இவர்கள் ஏதோ தேர்தலுக்காக செய்கின்றார்களே என்றெல்லாம் கிண்டலாக பேசினார்கள். ஆனால் இன்று பாருங்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் நாங்கள் மதுவை ஒழிப்போம் என்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. இந்த எண்ணத்திற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சியும் ஐயாவும் நாங்கள் தான் காரணம். ஆக நேற்று ஜெயலலிதா பயத்தால் எப்படி படிப்படியாக நாங்கள் மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்லியிருக்கின்றார். கடந்த மாதம்தான் ஜெயலலிதாவும் அவருடைய அமைச்சர்களும் இது சாத்தியமே கிடையாது, மதுவை ஒழிக்கவே முடியாது, கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்றெல்லாம் சொன்ன ஜெயலலிதா இந்த தேர்தல் நேரத்திலே இப்பொழுது நேற்று சொன்னது படிப்படியாக நாங்கள் பூர்ணமாக படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஜெயலலிதா இன்னும் ஒரு சில நாட்கள் கழித்து பூரணமாக நான் உடனடியாக மதுவை ஒழிப்பேன் என்று அதையும் மாற்றிக்கொள்வார். அதை பார்க்கத்தான் போகின்றோம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் அனைத்து பெண்களும் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள், ஜெயலலிதா மீது கோபத்தில் இருக்கின்றார்கள். சசி பெருமாள் போன்றவர்கள் எல்லாம் உயிர் தியாகம் செய்தது. ஆக எங்களுடைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எங்களுடைய பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பிலே அத்துணை பேர் அத்துணை நாட்களாக சிறையில் சென்று இந்த தியாகம் எல்லாம் இன்றெல்லாம் நிச்சயமாக வரும் தேர்தலிலே மக்களுக்கு தெரியும் யார் உண்மையாக இந்த மதுவை ஒழிப்பார் என்று தெரியும். ஆக ஜெயலலிதா இது போன்ற வெற்றி அறிவிப்புகளை பற்றி மக்களுக்கு நன்றாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் என்ன சொன்னாலும் அது எடுபட போவது கிடையாது. காரணம், அதை அவர் நிறைவேற்றப் போவது கிடையாது.
இவ்வளவு காலமாக விட்டுவிட்டு தேர்தலுக்கு இந்த ஒரு மாதம் இருக்கின்ற நேரத்திலே இன்று நானும் படிப்படியா, நான் படினா நினைச்சிட்டு தெரியுமா, இவ்வளவு காலமாக ஜெயலலிதா லிட்டர் லிட்டரா சாராயத்தை கொடுத்தாங்க, இனி படியில கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால்தான் படிப்படியாக மது மதுவிலக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கின்ற காரணம் ஆக இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் உற்சாகமாக செல்லுங்கள். எங்களுடைய கட்சி தொண்டர்கள் எல்லாம் இன்று மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். காரணம், நாங்கள் செல்கின்ற இடங்கள் எல்லாம் அவ்வளவு பெரிய வரவேற்பு, பொதுமக்கள் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக எங்களுக்கு மாற்றம் வேண்டும். ஊழல் கட்சிகள் இரண்டு கட்சிகளும் வேண்டாம். ஐம்பது ஆண்டுகள் அவருக்கு ஆட்சி பொறுப்பு கொடுத்து விட்டோம். ஆக இந்த ஆட்சியை சரியாக பயன்படுத்தாமல் மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து சுரண்டுகின்ற இந்த இரண்டு கட்சிகளும் வேண்டாம். இனி இந்த இரண்டு கட்சிகளுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆக நிச்சயமாக எங்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு, மதுவையும் ஊழலையும் ஒழிப்போம். உங்கள் அனைவருக்கும் நல்ல தரமான இலவச கல்வி, சிபிஎஸ்இ தரத்தை கல்வியை கொடுப்போம். அனைவருக்கும் தரமான சுகாதாரத்தை இலவசமாக கொடுப்போம். விவசாயத்தின் தனி பட்ஜெட்டை போட்டு வேளாண் புரட்சியை செய்வோம். தொழில் வளர்ச்சியை பெருக்கி உங்கள் அனைவருக்கும், இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம். ஆக நாங்கள் எல்லாம் constructive politics, decent and developmental politics, progressive politics, positive politics. நாங்க யாரும் திட்ட மாட்டோம், ஆபாசமா பேச மாட்டோம், அநாகரிகமான வார்த்தைகளை நாங்க பயன்படுத்த மாட்டோம். எங்களுடைய வேலை உங்களை சார்ந்து உங்கள் பிரச்சனை என்ன, இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு என்று விஞ்ஞான ரீதியிலே உங்களை நோக்கி, மக்களை நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். வித்தியாசமான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி வர இருக்கிறது. ஆக அந்த வெற்றியின் உறுதிப்படுத்துவதற்காக இங்கே இதன் முதல் கட்டமாக இங்கே சென்னையிலே இங்கே மிதிவண்டி பிரச்சாரத்தை இன்று நான் துவங்குகின்றேன். நன்றி.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.